நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்க சார் என்ன ஒரு வாரமா ஆளே காணும் ஊருக்கு எதுவும் போயிட்டீங்களோ பையன் ஊருக்கு வந்ததா சார் அதான் லீவு பையன் காலேஜ் படிக்கிறான் இல்ல ஆமா சார் இது கடைசி வருஷம் ஆ நல்லா படிக்க சொல்லுங்க நல்லா படிக்கணும் இல்ல படிச்சு ஒரு வேலைக்கு வந்துட்டான்னு வைங்க கஷ்டம் எல்லாம் தீந்துரும் ஜம்முன்னு இருக்கலாம் என்ன ஹெல்ப்னாலும் ஏட்ட கேளுங்க நாங்க இருக்கிறோம் தைரியமா இருங்க கண்டிப்பா சார் சரியா வரட்டுமா சரிங்க சார் வணக்கம்மா நல்லா இருக்கீங்களா நீங்க டாக்டர் சார் காரங்களா அவர் வந்தாரு மறுபடி போன் வந்ததுன்னு போய் டாரே நீங்க ஆமா நீங்க மீனைச்சீதன ஆமா உங்கள பத்தி நிறைய சொல்லிருக்காரும்மா என் வீட்டுக்காரமா தான் என்னுடைய வெற்றிக்கு எல்லாத்துக்கும் காரணனு சொல்லிருக்காரு ஓகே அந்த மீட்டிங்ல பேசனாலும் உங்கள பத்தி பெருமியா சொல்லாத நாளே கிடையாதுமா உங்களை சந்திக்கல சந்தோஷமா வாங்க காஃபி குடிச்சிட்டு போலாம் வாங்க பரவாயில்லம்மா இன்னொரு நாள் சவாசமா வந்து சாப்பாடே சாப்பிட்டு போறேம்மா சார் வந்தா சவுந்தரராஜன் வந்துட்டு போனாருன்னு சொல்லுங்கம்மா சரிங்க தம்பி மதுரையோ ஆமா சார் எப்படி கண்டுபிடிச்சிங்க பார்த்தாலே தெரியுது இல்ல பேச பார்த்தாலும் தெரியுது பேச்ச பார்த்தாலும் தெரியுது ஆனா சிட்டிக்குள்ள வண்டி ஓட்டுறது இருக்கே ரொம்ப கஷ்டமான வேலைப்பா அது ஏன் கேக்குறீங்க சார் தம்பி என்ன படிச்சிருக்கீங்க டிகிரி முடிச்சது சார் இப்ப டெம்பரரியா டிரைவரா இருக்கேன் பரவாயில்ல தம்பி வண்டியை பொறுமையா நல்லபடியா ஓட்டுறீங்க பார்த்தா நல்ல குணமா தெரியுது உங்க மனசு போல நல்ல வாழ்க்கை அமையும் தம்பி ரொம்ப நன்றி சார் ரொம்ப நன்றி இருவரும் பொன் மாலை பொழுது கூட வந்து தாத்தாங்க பார்த்தாலும் சரியாக இல்லையா பாப்பா கொஞ்ச காலத்துக்கு முன்ன ஒரு பெரியவர் இருந்தார் நல்ல வசதி காரு பங்களா சொத்து சோகம் எல்லாம் இருந்தது அவ்வளோ இருந்தவருக்கு திடீர்னு தொழில ஏதோ ஒரு பிரச்சனைமா காசு பணம் போனதுனால அவர் சொந்த பந்தம் கூட எல்லாருமே அவரை விட்டு போயிட்டாங்கம்மா ரொம்ப தனிமையா இருந்தாரு நான் ஒரு நாள் ஆபீஸுக்கு வேகமா கிளம்பி போயிட்டு இருந்தப்போ எதிரில் அவர் வந்தார் வந்துட்டு ஏதோ சொல்லணும்னு நினைச்சாரு அதை நான் கவனிக்காம அப்படியே கண்டுக்காம போயிட்டேம்மா அடுத்த நாள் பார்த்தப்போ அவர் இறந்துட்டாருமா பாவம் தற்கொலை பண்ணிட்டாரு அன்னைக்கு முந்தின நாள் அவர்கிட்ட நான் ரெண்டு வார்த்தை பேசியிருந்தா ஒரு புன்னகை செஞ்சிருந்தா ஒரு சாவை நான் தடுத்துருக்கலாம்ல எல்லாரும் பரபரப்பா ஓடிட்டே இருக்கும் ஒவ்வொரு மனசும் வார்த்தைகள் கிடைக்காதா ஒரு சிரிச்ச முகம் நமக்காக நம்மை வரவேற்க இருக்காதா நம்ம கிட்ட கொஞ்சம் அக்கறை காமிக்கிறதுக்கு ஒரு உயிர் நமக்காக இருக்காதா அப்படிங்கிற தவிப்பு ஒவ்வொருடைய மனசுலயும் ஆழத்தில் இருந்துட்டு இருக்கு நம்ம நாலு நல்ல வார்த்தைகள் பேசுறது அன்பா சிரிக்கிறது இதெல்லாம் அந்த மனசுல எவ்வளவு பெரிய மாற்றத்தை உருவாக்கும் தெரியுமா உங்க வாழ்க்கையில எப்படி ஒரு மலர்ச்சியை உருவாக்கும் தெரியுமா அந்த அன்பை மட்டும் நம்ம எல்லாருக்கும் கொடுத்த போதும் இந்த உலகமே பொண்ணுலகமா மாறிடும்